தமிழகத்திற்கு நிதியும் கிடையாது, நீதியும் கிடையாது என நடுவண் அரசு ஒதுக்கிவிட்டதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். நெல்லையில் நடைபெற்ற அரசு விழாவில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், நெல்லையப்பர் கோவிலில் வரும் நவம்பர் மாதத்திற்குள் வெள்ளித்தேர் ஓடும் என்றார். தமிழகத்திற்கு நிதியும் கிடையாது, நீதியும் கிடையாது என நடுவண் அரசு ஒதுக்கிவிட்டதாக குற்றம் சாட்டினார். நிதி தராத நடுவண் அரசை கண்டித்து நீதிமன்றத்திற்கு சென்றதாக கூறிய அவர், நெல்லைக்கு அல்வா புகழ் பெற்றது என்றால் மாநில அரசுக்கு நடுவண் அரசு தரும் அல்வாதான் அதைவிட புகழ் பெற்றது என்றார்.
மாநில அரசோட நிதியை வச்சு நிவாரண பணிகளை நாம செஞ்சோம். தொடர்ந்து ஒன்றிய அரசு கிட்ட நிதி கேட்டு வலியுறுத்தினோம். கொடுக்காத அவங்கள கண்டிச்சோம், அப்பவும் வரல. நாடாளுமன்றத்திலும் பேசணும், அப்பவும் வரல. ஏன் நீதிமன்றம் போனோம். அதன் பிறகுதான் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு வெள்ள நிவாரண நிதியை அறிவிச்சாங்க. வேற வழி இல்லாம ஒன்றிய அரசு கொடுத்தது. திருநெல்வேலி அல்வான்னா உலகமே ஃபேமஸ். ஆனா இப்போ மாநிலங்களுக்கு ஒன்றிய அரசு தர அல்வா தான் அதை விட ஃபேமஸா இருக்கு.
நெல்லைக்கு புதிய திட்டங்களை அறிவித்த மு க ஸ்டாலின், இரண்டு புதிய சிப்காட் தொழிற்பூங்காக்கள் அமைக்கப்படும், பாளையங்கோட்டையில் ஒய் வடிவ தொடர்வண்டி மேம்பாலம் அமைக்கப்படும் என்றும் கூறினார்.